yapweb tv நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் தஞ்சை அமலன். rama narayanan உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப பரிச்சயமான பெயர், பரிச்சயமான முகம். அவர் பட தயாரிப்பாளராக, இயக்குனராக தமிழ் சினிமாவில் கோல் வச்சிட்டு இருந்த காலம் இருந்தது. இப்போ அவர் இல்லை, சில ஆண்டுகளுக்கு முன் காலமாயிட்டார். எதுக்கு இப்போ அவரை பற்றி சொல்கிறேன்னா, அவரை பற்றி அடையாளம் அப்படின்னாக்கா விலங்குகளை வச்சு, குரங்கை வச்சு, பாம்பை வச்சு, நாயை வச்சு படம் எடுக்கிறவர் அப்படிங்கிறது மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியும். குறிப்பாக இந்த யங்ஸ்டருக்கு, இந்த ஜெனரேஷனுக்கு அப்படி தான் தெரியும். ஆனால் அவர் புரட்சிகரமான படங்களையும் எடுத்தவர், புரட்சிகரமான வசனம் அவர் படத்தில் இடம்பெறும். அவர் படத்தில் நடித்த ஹீரோக்கெல்லாம் பெரிய ஆளாக வளர்ந்துருக்காங்க, வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு அவர் படங்கள் என்ன புரட்சிகரமான படம் அப்படின்னு சொல்லப்போனால், சுமைன்னு ஒரு படம், அதுதான் அவர் முதல் படம். சுமை, சோறு, அதே மாதிரி சிவப்பு மல்லி, சந்திரசேகர், வாகை சந்திரசேகர் நடித்த சிவப்பு மல்லி, அதெல்லாம் பாட்டெல்லாம் பிரமாதமாக இருக்கும். இந்த மாதிரியான நல்ல படங்களையும் கொடுத்த ஒரு விலங்குகளை வச்சு சும்மா ஒரு கமர்ஷியல் மசாலா தடவுற மாதிரியான படங்கள் மட்டும் இல்லை, ரொம்ப கதையம்சம் உள்ள, சமூகத்துக்கு தேவையான சிந்தனை உள்ள ஒரு நல்ல படைப்புகளெல்லாம் கொடுத்தவர் தான் rama narayanan. அவர் நிறைய படங்கள் இயக்கியிருக்காரு, அதே மாதிரி நிறைய படங்கள் தயாரிச்சிருக்காரு. செலவை ரொம்ப சிக்கனமாக செய்யக்கூடிய அவருடைய படங்களாக இருக்கட்டும், படத்தோட பட்ஜெட்டாக இருக்கட்டும், இல்லை அதர் ப்ரொடியூசர் தயாரிக்கிற படமாக இருக்கட்டும், செலவை ரொம்ப சிக்கனமாக செய்யக்கூடிய ஒரு இயக்குனர் கம் தயாரிப்பாளர். அதே மாதிரி தான் அவரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருந்தப்பையும் ரொம்ப சிக்கனமாக செலவு செஞ்சு ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணுறோமா, ஒரு 15 லட்ச ரூபா வருமானம் வருது, ஒரு 5 லட்ச ரூபா லாபம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கால்குலேஷனோட படங்களை இயக்கிட்டு இருந்தவர், தயாரிச்சிட்டு இருந்தவர். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவராகவும் இருந்திருக்காரு, பதவி வகித்திருக்காரு. எதுக்கு இப்போ அவரை பற்றி இவ்வளோ பேசுகிறேன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ராமநாராயணனோட மகன் முரளியும் ஒரு தயாரிப்பாளர். அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா மாதிரியே தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தலைவராகவும் இருந்தால் இப்பயும் தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவராக இருக்கார். ஆனால் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அந்த ரேஞ்சுக்கு அவர் நொந்து நூலாகி இருக்கார் முரளி. காரணம் கடன் தான். எப்படி அவருடைய தந்தையார் rama narayanan செலவு ரொம்ப சிக்கனமாக பார்த்து பார்த்து பண்ணி பணம் சம்பாதிச்சாரோ, பணம் சேர்த்தாரோ, அது அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு சாம்ராஜ்யமே சரிந்தது போன்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கார் முரளி, rama narayanan மகன் முரளி. 2017 Vijay வச்சு மெர்சல் அப்படின்னு ஒரு படத்தை மிக பிரம்மாண்டமாக தயாரித்தார். கிட்டத்தட்ட தயாரிப்பு செலவு வந்து 120 கோடி ஆச்சு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போவே 2017 Vijay க்கு வந்து 70 கோடி சம்பளம் வாங்கிட்டு அந்த 70-80 கோடி வாங்கிட்டாரு. மிச்ச இதர செலவுகள், மற்ற டெக்னீஷியன், ஆர்டிஸ்டல் செலவு எல்லாம் சேர்த்து வந்து 120 கோடி ரூபா செலவானுச்சு. கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 235 கோடி ரூபாய் அந்த மெர்சல் படம் கலெக்ஷன் காட்டுனுச்சு. பாட்டெல்லாம் அந்த ஆளப்போறான் தமிழ் அந்த பாட்டெல்லாம் பயங்கர ஹிட்டானுச்சு. அதுவும் Vijay ஃபேன் நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. சரி, 235 கோடி வருமானம் வந்ததே, அப்போ அது லாபம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 120 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த படத்தை விற்கிறப்ப அந்த அளவுக்கான சேல்ஸ் இல்லை. பட் பணம் வாங்கினவருக்கு நல்ல லாபமாக அந்த மெர்சல் படம் அமைஞ்சது. அதில் மிகப்பெரிய ஒரு அதலபாதாள சர்க்கிள் அப்படின்னு சொல்லலாம் முரளிக்கு. அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்துக்கு ஆளானார். அந்த நஷ்டத்தை ஈடுகட்டி தர்ற மாதிரி Vijay வந்து படம் பண்ணி தாரேன், இன்னொரு படம் பண்ணி தாரேன் அப்படின்னு ஏற்கனவே சொன்னதாக சொல்லப்படுது. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனால் இனிமே அது நடக்குமானா அது நடக்காது. ஏன்னா Vijay யோட கடைசி படம் கோட்டுக்கு பிறகு ஒரு படம் பண்ண போறாரு. ஹெச் வினோத் இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போறாரு. அந்த படம் முடிஞ்சோன்னே முழுக்க முழுக்க அரசியலில் தான் ஈடுபட போறார் Vijay. ஆக இனிமேல் அவர் படம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. கில்லி ரீரிலீஸ் கொடுத்த லாபம், அதனுடைய ஆசை, அதனால வந்து Vijay இன்னும் தொடர்ந்து படங்கள் பண்ணுவார், அரசியலையும் இருப்பார், படங்களையும் நடிப்பார் அப்படின்னு ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. அது உண்மை கிடையாது. கண்டிப்பாக ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் Vijay வைக்க மாட்டார். அதனால ஹெச் வினோத் படம் தான் Vijay நடித்து வெளிவர கடைசி படமாக இருக்கும். இனிமேல் அவர் படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ தேனாண்டாள் பிக்சர்ஸ் அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுற அளவுக்கு ஒரு நிலைமை இல்லை இப்போதைக்கு. அதனால் பல கடன் பிரச்சனைகள், ராமநாராயணன் சேர்த்து வச்சிருந்த சொத்துக்கள் கூட கொஞ்சம் முடங்கி இருக்கிறதா வந்து கேள்விப்பட்டோம். அந்த வகையில் பார்த்தா நிறைய டாக்குமெண்ட், அவங்களுடைய சொத்து பத்திரங்கள்லாம் சில நிறுவனங்கள் கைகளிலும் சில ஆட்களின் கைகளிலும் கடன் வாங்கின இடத்துலையும் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி பல கோடி கடனில் இருக்கிறது. சில சொத்துக்களை வந்து விற்க முடியாத, அதை விற்று அந்த அசட்டை விற்று காசாக்க முடியாத ஒரு இடியாப்ப சிக்கலையும் தேனாண்டாள் பிலிம்ஸ் முரளி இருக்கார். முரளி நிறைய இடங்கள்ல கடன் கேட்டதில் இளையராஜாவும் ஒருவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் கூட இளையராஜாவை சந்தித்து அவர்கிட்ட வந்து ஒரு 30 கோடி கடன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கதாக சொல்கிறாங்க. ஆனால் இளையராஜாவு வந்து கடன் வாங்குற ஆளும் கிடையாது, கடன் கொடுக்குற ஆளும் கிடையாது. ராமநாராயணன் மேலே உள்ள ஒரு மரியாதை நிமித்தமாக இளையராஜா வந்து அவர் மகனுக்கு வந்து முரளிக்கு வந்து சரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் இருக்கதான்னு சொல்கிறாங்க. ஆக அந்த 30 கோடி கடன் வாங்கிட்டாரான்னு தெரியல. இப்படி ஒரு இடியாப்ப சிக்கலில் கடன் சுமையில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறார், முழிக்கிறாரு முரளி. பெரிய ஹீரோக்கள் ஏதாவது கருணை வச்சு அவருக்கு கால் ஷீட் கொடுத்து கொஞ்சம் அந்த அவரை கை தூக்கி கடன் சுமையிலேருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த ஹீரோ அதுக்கு முன் வருவாங்க? Vijay ஏ வந்து இனிமேல் நடிக்க போகிறதில்ல. அப்படி இருக்கப்ப இனி எந்த பெரிய ஹீரோ வந்து அவருக்கு கால் ஷீட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. இதுலேருந்து எப்படி மீண்டு வருவார்னு தெரியல. அந்த ராம நாராயணனுடைய ஆசீர்வாதமும் அவர் சேர்த்து வச்ச செல்வாக்கு, புகழ், புண்ணியம் இதெல்லாம் வந்து முரளியை சீக்கிரமாகவே அந்த கடன் பிரச்சனையிலேருந்து, கடன் தொல்லையிலிருந்து விடுதலையாக்கட்டும்னு நம்ம வேண்டிக்குவோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.